முருகா தாமரை வாயழகா, பன்னீர் தோழழகா முருகா, பாதச்சிலம்பழகா, வண்ணமயில் அழகா முருகா, வள்ளி உயர்ந்தழகா, வெள்ளி வேலழகா முருகா, விபூதி பூச்சழகா, துள்ளி வர வேண்டும் முருகா, துணை செய்ய வேண்டும். ஆறுபடை வீட்டில் முருகா குறைகளை தீர்ப்பாய், ஏறுமயிலேறி முருகா எங்களை வந்து காப்பாய், முருகா எங்களை வந்து காப்பாய்.
ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார் கழுதினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, ஆறு வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாசல கடவுளாய் அமர்ந்த பெருமானே.
அஷ்டலட்சுமி எனது வங்கி
அகலாது இருக்க வேண்டும்.
அதிக சம்பத்துடன் புத்திர சந்தானம் அது அருளது பெருக வேண்டும்.
புத்திர சந்தானம் அது பெருக வேண்டும்.
அருளது வேண்டும்.
மாடாடுடன் குதிரை பலதானே பெருக வேண்டும்.
பாலாறு பசி என்று வந்தவர்க்கு அன்னமும் தண்ணியும் பந்தியில் பகிர வேண்டும். துஷ்டகடாராட்சிதம்
நெடுவெள்ளி சூனியம் துறவே நிற்க வேண்டும்.
குலோவால் மருகனே ஏறுமையில் ஏறி வருவாயோ. அன்பனுக்கு அன்பனே நீ வா வா சண்முகா, ஆறுபடை வீடுடைய நீ வா வா சண்முகா, இன்பமய ஜோதியே நீ வா வா சண்முகா, ஈசனுமை பாலகனே நீ வா வா சண்முகா, உமைக்கருள் புரிந்தவையே நீ வா வா சண்முகா, ஊருக்கு உபதேசியே நீ வா வா சண்முகா, ஏறுமையில் எட்டுக்குடி வேலவனே நீ வா வா சண்முகா,
ஏறுமையில் ஏறியே நீ வா வா சண்முகா,
ஐயனுக்கு இளையோனே நீ வா வா சண்முகா, ஐயனுக்கு இளையோனே நீ வா வா சண்முகா, ஓங்கார வள்ளியுடன் நீ வா வா சண்முகா, அவ்வைக்கு உபதேசியே நீ வா வா சண்முகா, ஆடி வா ஓடி வா ஓடி வா சண்முகா.
ஆடிக்கொண்டாருந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ, ஆடிக்கொண்டாருந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ, ஆடிக்கொண்டாருந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவன் அன்பில் உறைபவன், நாடி துதிப்பவன் அன்பில் உடைபவன், நம்ப திருச்செம்பொன் அம்பலவான, நம்ப திருச்செம்பொன் அம்பலவான, ஆடிக்கொண்டாரந்த வேடிக்கை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஓ, ஆடிக்கொண்டாருந்த வேடிக்கை காண பின் ஆயிரம் வேண்டாமோ? ஓ.
முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தைமயில வா வா, முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா, நீயாடும் அழகைக் கண்டு வேலாடி வருகுதையா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா, வேலாடும் அழகைக் கண்டு மயிலாடி வருகுதையா, மயிலாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா, மயிலாடும் அழகைக் கண்டு மக்கள் கூட்டம் பெருகுதையா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா. பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, பன்னீரில் குளிக்க வைத்து பட்டாடை உடுக்க வைத்து, சந்தன சந்தனத்தால் சாந்தெடுத்து அங்கமெல்லாம் பூசி வைத்து, சிந்தூர திலகம் வைத்து நெஞ்சத்தில் உன்னை வைத்து, அன்று பூத்த மலரால் உன்னை அர்ச்சிப்பேன் வருவாயப்பா. முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா, சித்தாடும் செல்வக்குமரா சிந்தை மகிழ வா வா.
புள்ளினால் ஆறு கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, சொல்லுமாம் ஞானந்தன்னில் செங்கல்லால் நூறு கோடி, அல்லியார் கோதை பாகன் ஆலயம் மடாலயங்கள் கலினார் செய்த போர்கள் கைலை விட்டகலார்தாமே. நாடிய வானோர்க்கென்றும் நன்னுதல் அறியா போற்றி, பாடிய பக்தர்க்கென்றும் பரிந்தருள் மூர்த்தி போற்றி, நீடிய செல்வம் கல்வி நித்திய மங்களங்கள் யாவும் கூடிய கூடுவாஞ்சேரியில் குமரனே போற்றி போற்றி. சாமி கும்பிடுங்க, நீ சாப்பிடலாம்.
மகனிடம் ஆசை வைத்தேன், அவனாலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
பேசாதீங்க.
அண்ணன் உறவுக்கென்றே உறவெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உறவெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன்.
பேசாதீங்கன்னு சொல்றேன்ல.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, பனி பெய்யும் மாலையிலே பழமுதிர் சோலையிலே, கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். கனி கொய்யும் வேளையிலே கன்னி மனம் கொய்து விட்டான். பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, பன்னிரண்டு கண்ணழகை பார்த்திருந்த பெண்ணழகை, வள்ளல் தான் ஆள வந்தான், பெண்மையை வாழ வைத்தான், பெண்மையை வாழ வைத்தானா.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ, மெய்யுருக பாடி வந்தால் தன்னை தான் தருபவனோ, மெய்யுருக பாட வந்தால் தன்னை தான் தருபவனோ. அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே, அலை மேல் துரும்பானே அனல் மேல் மெழுகானே, ஐயன் கை தொட்டவுடன் அழகுக்கு அழகானே, அழகுக்கு அழகானே. ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன்.
அரகரா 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 அரகரா.
அறுபடை
போட்டு போட்டு எங்க தீர்த்தத்துக்கு
நல்லா தண்ணி இறங்கும். மூணு கை வாங்கி நல்லா பார்த்து சாமி கும்பிட்டு வேண்டிக்கிட்டு இறங்கி.
அடுத்த வருஷம் இதே மாதிரி நல்லபடியா கும்பிடணும்.
ஆ, எல்லாத்தையும் இறக்கணும். ஆ, அப்படியே பூலயே எல்லாத்தையும் இறக்கணும். எல்லாம் அடுத்த வருஷம் எல்லாம் இதே ஒற்றுமையா எல்லாம் எல்லாம் ஒண்ணு கூடி வரவனே எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். கொஞ்சம் படிச்சு வச்சிருந்தீங்கன்னா நாளைக்கு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரெடியா அங்கதான் இங்க மைக்ல பாடுறதுக்கு இடையில கேப்பு அடுத்து இது பண்றாங்கல்ல, அந்த டயத்துல பாடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஏன் வந்து ஏறிட்டே வருது?
ஏ அப்பனுக்கு முன்பிறந்த அன்னை முகத்தோனே, நான் அடிபணிந்தேன் இந்த அம்மாரி கடிக்க அருள் புரிவாயே. ஏ தேவாதி தேவரெல்லாம் தேவயானே வழி தேவயானே தீயனத்தாம் மயா திருச்செந்தூர் வேளா. ஏ ஆரவல்லி சூரவல்லி அழகு சுந்தரவல்லி இவ அழகு சுந்தரவல்லி அம்மாரி கண் படிக்க ஓடுங்கடி கும்மி. ஏ வையாரையா கமாரையா ஒன்னே கொடி அங்க வந்திரும் அங்க வகை வகையா வந்திடுவோம் மறிக்கினி மலை. ஏ நந்தவன சோலையில பூத்திருக்குது அது அடுக்கு மல்லி நீ மாறிக்கு நீ தொட்டிடுவோம் ஊசி முனையாலே. ஏ நன்னே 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 நம் தன்னே நன்னே நம் தன்னானே நன்னே நானே நன்னே நன்னா. இடம் மலையாளம் அடி மங்காதடி இதம்மா கொண்டையில மறிக்கொழுந்து வாசம்.
ரைட் சைடு தெரியுதா?
ஐயோ செப்பரளி பூவெடுத்து தங்கமே தங்கம், நாங்க செண்டு செண்டா மாலை கட்டி தங்கமே தங்கம்.
நம்ம கவுண்டாரின்
ஐயோ செப்பரளி பூவெடுத்து தங்கமே தங்கம், நாங்க செண்டு செண்டா மாலை கட்டி தங்கமே தங்கம்.
செய்ய கண்டவாணி எண்ணம் கொண்டாடி காவடிகள் அங்கமெல்லாம் பாலர்கள் கொண்டு விளையாட்டம். நானே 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 நன்னே நானே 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 நன்னா. பாடி சுகர பாலர்கள் பார்த்து
கல்வோட கூடியிருக்கும் கூட்டத்தையும் பார், பொங்கினத்தின் வாசனையை இங்கு வந்து பாரு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
எட்டு திசை கூடியிருக்கும் கூட்டத்தையும் பாரு, பொங்கினத்தின் வாசனை இங்கு வந்து பாரு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
முல்லை திருவாச்சி செம்பகமகேள் பொங்கினத்தின் வாசனையை இங்கு வந்து பாரு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தம்பையாரே தம்பிரவல்லி சரித்திரத்தை கேளு, தளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடு.
தன்னண்ணாம் தன்னண்ணாம் தானே நன்னே நானண்ணாம் தானானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
அன்புடனே நாம் கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோம் நம்பே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா. ஜெய நன்னே
காடு வெட்டி ஒதுக்கி நம்ம எல்லோரும் கண்டபடி வேலவரை தினம் துதித்து. ஆவலுடன் புவிதனையை நம்ம எல்லோரும் மூன்று போகம் தவறாமல் பூஜை செய்து கானகத்தில் திரை விதித்து நம்ம எல்லோரும் கந்தர்வடி வேலவரை தினம் துதித்து. சொல்லறிய நல்லவினையை நம்ம சுத்தவாரம் சோமவாரம் காடு வச்சு
நன்னே நன்னே நானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
வந்துரைத்த நாரதர் வழி நாரதர் அடி வடி வலகி உந்தழகி அடிவாடி எந்தனை அங்க கூடிய சிந்தை நீ கொடுத்திடும் கண்ணே நீ இருந்திடும் பெண்ணே அடி மானே தேனே.
நன்னே நன்னே நானே நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா.
செவ்வாய்க்கிழமை பூஜையிலே வா முருகா, உனக்கு சேவர் கொடி வாங்கி தாரே வா முருகா.
நன்னே நானே நன்னே நானா. புறங்களெல்லாம் பூஜையிலே வா முருகா வா, உனக்கு புஷ்பத்தால் அலங்காரம் வா முருகா வா.
நன்னே நன்னே நானா தானே நன்னே நானா தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆந்தைய அருள்மிகு மாரியம்மனே, இங்கு ஆனந்த கோலத்தில் உள்ளதே. அந்த ஆதிசக்தியானவரே மாரியம்மனாக வருகிறார், ஆடி வருகிறார்.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னே நானா தனம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ஆந்தைய உள்ளூர் பெரியோர்கள் நீங்கள் அந்த மாரி அம்மனுக்கு தங்க நல்ல வக்குரமும் தானெடுத்து பாலாபிஷேகம் செய்ய மழை பெய்யுமே.
நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னே தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யவீன் வட வீசவில்லை எங்க வைக்குமே சந்தோஷமே. அந்த கையுமலை தண்ணீர் வாழும் அந்த கந்தசாமி வேலை நம்ம.
நானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய கார்த்திகை ஜோதி அம்மா எனக்கு கண்ட பக்கம் தீபம் அம்மா. அந்த பூஜைக்கு வந்தவனை நீ பொந்து கொள்வாய் மணந்து கொள்வாய்.
நன்னானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா தனம் தானே நானே நன்னா தனம் தானே நன்னே நானே நன்னா.